உய்யக்கொண்டான் திருமலை என்கின்ற திருக்கற்குடியில் இடர்காத்தார் சன்னதியில் பக்தர்கள் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தலத்தோட புராண பெயர் திருக்கற்குடி. ஸ்ரீ அஞ்சனாட்சி அம்மன் உடனுறை ஸ்ரீ உஜ்ஜீவநாத சுவாமிகள். இங்கிருந்து தூரத்தில் உச்சி பிள்ளையார் கோயில், திருக்கற்குடியிலிருந்து உச்சி பிள்ளையார் கோயில், அதோடைய புராண பெயர் வந்து திருச்சிராமலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலைக்கோட்டை கூட இங்கே தெரியுது. அதே மாதிரி திருவரங்கம் ஸ்ரீரங்கமும் தெரியும். அங்கே இடர்காத்தார் சன்னதி. திருச்சிராப்பள்ளியில் வயலூர் ரோட்டில் இருக்கிற ஒரு அருமையான கோயில் இந்த உய்யக்கொண்டான் திருமலை திருக்கற்குடி. இங்கிருந்து அந்த உச்சி பிள்ளையார் கோயிலும் தெரியுது. உச்சி பிள்ளையாருடைய மேற்கு புறத்தில் அமைந்திருக்கு இந்த திருக்கற்குடி. கந்த சஷ்டி விழா நடக்கிறதுனால கீழே வந்து சுப்பிரமணிய சுவாமிகள் சன்னதி இருக்குது. அங்கே ரொம்ப பிஸி. கந்த சஷ்டி விரத காலம்ங்கிறதுனால இங்கே சுப்பிரமணிய சுவாமிகள் சன்னதியில் ரொம்ப பிஸியாக இருக்குது. இது வந்து உய்யக்கொண்டான் திருமலை என்கின்ற திருக்கற்குடி புராண பெயர். அந்த கோயிலில் இருக்கிற முருகன் சன்னதி.